ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மமதனதானிய சம்ருத்திமே தேகி தாபய ஸ்வாகா. உண்மையானவரும் உறுதியானவரும் அன்பானவரும் அருமையானவரும் பண்பானவரும் பதவிக்கு தகுந்தவரும் உண்மைக்கு புறம்பாக என செயல்படாமல் என்று உறுதியாய் உண்மைக்கு உழைக்கும் உலக உத்தமராய் இருக்கும் கும்பராசி உத்த கா மகா யோகவான்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். சதயம் அவிட்டம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் அனைவரும் புதிய யோகம் பெற்றவர்கள். காலபுருஷனுக்கு பதினோராயிரம் என்று சொல்லக்கூடிய லாபமனையில் வருவதுதான் விசேஷம். கும்பம் இவங்கள் நாள் மற்றவர்களுக்கு மிகப்பெரிய ஆதாயம் இருக்கும் மிகப்பெரிய ஸ்திர ராசி. உங்கள் ராசியில்தான் அந்த பொக்கிஷம் என்று சொல்லக்கூடிய அந்த கும்பம் இருக்கின்றது. அந்த வகையில் நீங்கள் மற்றவருக்கு திறவு கோள்களை உடைய மகா யோகமுடையவராக இருக்கிறீங்க. நீங்கள் தொட்டு வச்ச காரியமெல்லாம் பொன்னாகும் காலங்கள். பொதுவாகவே கும்பராசி கும்பலக்கணத்தில் பிறந்தவர்கள் மகா தனவான்கள், மகா யோகக்காரர்கள், மகா கெட்டிக்காரர்கள், மகா சாதுரியம் படைத்தவர்களாக இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நீங்கள் இந்த ஆறு மாதம் பிறந்தும் இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிரமத்தில் தான் இருக்கிறீங்க. அடுத்த நிலை நீங்கள் முயற்சி பண்ணும்போது ஒரு நிலை முயற்சி பண்ணால் ஏழு நிலை வழிக்கு கீழே விழுந்து விடுவீங்க. கவலைப்படாதீர்கள். Don't worry, be happy. உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஆரம்பமாகின்றது. நான் காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தேன், நான் காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தேன் என்று சொல்லும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் காற்று வாங்கும் நேரமும் மிகப்பெரிய சாதுரிய யோகமும் இன்னும் இரண்டு நாட்களில் உங்கள் ராசிக்கு நான்கு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தின் அதிபதியாகவும் ஒன்பது என்று சொல்லக்கூடிய மகா பாக்கிய யோகத்தை தரும் மகாலட்சுமிக்கு அதிபதியாக இருக்கும் சுக்கிர பகவான் நாளில் ஆட்சி பெறுவது மிக பெரும் மாளவியா யோகம் ஆகும். நான்காம் அதிபதி நாளில் ஆட்சி பெற்று பத்தாம் இடத்தை பார்க்கும்போது புதிய தொழில்கள் இந்த இருபத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபது வரை ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து இருபத்தி ஏழு நாட்கள் இந்த சில கும்பராசிக்காரர்களுக்கு அமையப் போகின்றது. பெண்களால் வழி ஆதாயம் கிடைக்கப் போகின்றது. மனைவழி ஆதாயமும் கிடைக்கப் போகிறது. மனைவழி சொத்தால் பெரும் பணத்தொகையும் ஒருவருக்கு கிடைக்கப் போகின்றது. சிலருக்கு லாட்டரி யோகம் அடிக்கப்படுகிறது, புதலி யோகம் அடிக்கப்படுகிறது. பலருக்கு எதிர்பாராத ஸ்திர சொத்து யோகமும் அனாமத்தாக ரோட்டில் செல்லும்போது பணமூட்டை இவர்களுக்காக கிடைக்க போகுது. இந்த காலகட்டங்கள் எழுதி வச்சுக் கொள்ளுங்க. நீங்கள் அதற்கான பிரயாசப்பட்டு முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. நல்லதே நடக்கும். ஓம் சரவணபக. பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த நான்கு கூடிய அந்த சதுத்த கேந்திராதிபதியாகிய சுக்கிர பகவான் நாளில் ஆட்சி பெற்று பத்தை பார்க்கும் பொழுது புது தொழிலில் புது தம்பும் புது மகிமையும் பிறந்து நீங்கள் புதிய மனிதராக சிருஷ்டிக்க போறீங்க.
புதிய வாகன யோகத்தை கார் வாங்க போகிறீங்க. புதிய பங்களா விலை கொடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க. புதிய சொத்துக்கு நீங்கள் அடிக்கல் நாட்ட போகிறீங்க. புது வீடுக்கும் அடிக்கல் நாட்ட போகிறீங்க. காதலில் இன்பமயமாக சொலிக்க போகிறீங்க. காதலே வா காதலே நிம்மதி என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் காதலில் நிம்மதியாகவும் மிகப்பெரிய யோகம் படைத்தவர்களாகவும் இந்த இருபத்தேழு நாளுக்குள் வலம் போறீங்க. சகோதர சகோதரிகளே, பிரியமானவர்களே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த கும்பராசிக்காரர்கள் என இருபத்தி ஏழு நாட்கள் மிகப்பெரிய தனவந்தரா குபேர துல்லிய ராஜயோகம் படைத்த தனவான்கள் பட்டியலில் நீங்களும் வருவது உண்மையாகிவிட்டது. இதை எவரும் தடுக்க முடியாது. ஏனெனில் ராஜயோகாதிபதி மகாலட்சுமிக்கு அதிபதியாகவும் நான்கு கூறியவர் நான்கிலே ஆட்சி பெற்று பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது இன்னொரு சிறப்பான ராஜயோகம் இந்த சாதருக்கு மகாலட்சுமி யோகம் சிறப்பாக வேலை செய்கிறது. மிகப்பெரிய தனயோகம், எதிர்பாராத முயற்சிகளுக்கும் இவர் பண்ணுகின்ற முயற்சிக்கு இருநூறு சதத்துக்கு வெற்றி. மிகப்பெரிய சாதுரிய பணமூட்டைகள் வெகுமதியில் கிடைத்து இந்த காலகட்டத்தை மிகப்பெரிய ராஜா வர போறீங்க. பிரியமான சகோதர சகோதரர்களே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த இருபத்தி நாட்களுக்குள் பசுமாட்டை தொட்டு தொட்டு வணங்கி வாருங்க. பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாழைப்பழம் கொடுத்து வாருங்க. முடிஞ்சால் ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாத திருப்பாதம் பார்த்து வாருங்க. முடியாதவர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் அரசமர சுத்த ஆறு சுற்றி சுற்றி ஆறு செம்பு வடக்கு பார்த்தபடி தண்ணி ஊட்டி அதை வளைக்கி வாருங்க. ஓ மகாலட்சுமியை போற்றி என்று சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை காலை ஆறு டு ஏழு சுக்கிர ஹோரையில் பதினோரு மாயிலை கோர்த்து வீட்டில் கட்டுங்க. அதே வெள்ளிக்கிழமை காலை ஆறு டு ஏழு ஒரு உப்பு பாக்கெட் வாங்கி வீட்டில் வைங்க. அதே ஆறு டு ஏழு ஒரு பால் பாக்கெட்டு வாங்கி வீட்டில் வைங்க. ஆக மொத்தத்தில் இந்த கும்பராசிக்காரர்கள் மிகப்பெரிய சாதுரிய உபயோகம் படைத்தவர்களாகவும் மிகப்பெரிய தன்னம்பிக்கை படைத்தவர்கள், மிகப்பெரும் வல்லமை படைத்தவர், மிகப்பெரிய குபேர துல்லிய ராஜயோகம் பெற்று இந்த இருபத்தி ஏழு நாட்களுக்குள் இழந்த செல்வத்தை மீட்டு மிகப்பெரிய ராஜாவா வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.